தமது கரம் கொண்டு மரணம் நிகழ்ந்தால் நான் பரம சௌபாக்கியம் பெற்றவனாவேன். இக்கிழவனுக்கு ஒரு முடிவை தாருங்கள். நான் சித்தமாக உள்ளேன்.
தம்முடைய இச்சையை நிறைவேற்றுகிறேன்.
பொறுங்கள் மாதவா, யுத்தம் புரியேன் என்று வாக்களித்துள்ளீர்கள்.
இது வாக்கினை மீறும் சமயமாகும் பார்த்தா. ஆகையால் நான் அளித்த வாக்கை அளிக்கின்றேன்.
ஆனால் மாதவா, அகிலமே தம்மை பழி கூறும் அல்லவா?
அந்த பழியையும் நான் ஏற்பேன் அர்ஜுனா. இந்த யுத்தம் முடியும் தருவாயில் நீ போற்றும் வாசுதேவனை பலர் சாபம் தந்து தூற்றப் போகிறார்கள் என்பதை அறிவேன். அதன் விளைவை பற்றிய சுகமோ துக்கமோ என்னில் இல்லை. தற்சமயம் கங்கை மைந்தர் பீஷ்மரின் மரணமே அவசியம்.
பொறுங்கள் மாதவா, விஜயனுக்கு வாய்ப்பை நல்குங்கள். நான் அனைத்து மோகத்தையும் தியாகம் செய்து எப்பாடுபட்டாவது பிதாமகர் இச்சையை நிறைவேற்றுவேன். ஆனால் தாம் இந்த அர்ஜுனனுக்காக அவச்சொல்லை ஏற்க நான் அனுமதி.